Hello மக்களே,
இந்தியாவிலேயே நேற்று சேலத்தை தான் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச வெயில் பதிவாயிருக்கு. நூத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பதிவாயிருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நூத்தி பதிமூணு டிகிரி வரைக்கும் பாத்தீங்கன்னா வெயில் அதிகரிக்கலாம் அப்படிங்கிறது சொல்லப்படுகிறது. இந்த சமயத்துல நாம நம்மளை காப்பாத்திக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு. இதுல கார்டன்ல இருக்கக்கூடிய செடிகள்லாம் என்ன நிலைமையில இருக்குமோ, அதை எப்படி காப்பாத்துறதுங்கிறது டபுள் ஒர்க்குங்க. ஏன்னா நார்மலாவே கோடை காலத்துல பூச்சி தாக்குதல் எக்கச்சக்கமா இருக்கும். இதுல அடிக்கிற வெயில்ல அந்த செடிகளை வந்து காப்பாத்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை. நம்ம முதல்ல செடிகள் எப்படி இருக்கு இந்த டைம்ல அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. இந்த டைம்ல செடிகளை வந்துட்டு நான் பாதுகாக்கிறது எப்படி அப்படின்னா ஷேட் நெட் தாங்க. ஏன்னா இப்போ எத்தனை டிகிரி வெயில் அடிச்சாலும் ஓரளவுக்கு பாதுகாப்பு தரக்கூடியது ஷேட் நெட்டு தான். பாலக்கீரை, நாட்டு பாலக்கீரை போட்டது நல்லா அருமையா வந்துகிட்டு இருக்கு. அது பாருங்க சுத்தமா வாடிடுச்சு. அது ஃபுல்லா க்ளீன் பண்ணி விடணும். அதை விடுத்து நமக்கு வந்து அருமையான இப்போ ஒரு விளைச்சல்ல இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா நாட்டு குடுவை சொரக்காய் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம வந்து வச்சிருந்தோம். அது பார்த்தீங்கன்னா பூ வச்சிருக்கு. ஓகே, அதுல இருந்து அடுத்து காய்களை வந்து வரத வரதை பார்த்து என்ஜாய் பண்ணுவோம். இதோ பார்த்தீங்கன்னா குடுவை சொரக்காயினுடைய பூ, இதோ பார்த்தீங்கன்னா குடுவை சொரக்காயினுடைய பூ. அதை விடுத்து இங்கே பாருங்க, ஷேட் நட்டுக்குள்ள ஓரளவுக்கு செடிகள் தப்பிச்சுக்கிட்டு இருக்கு. இது வந்து பர்பிள் அவரை நல்லா விளைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆனா இன்னும் காய்கள் எதுவும் விடலை. ஆஹ் சின்னதா வந்து பூக்கள் மாதிரி வைக்குது, ஆனா காய்கள் எதுவும் விடலை. பார்ப்போம். அதை விடுத்து புதுசா பார்த்தீங்கன்னா மயில் மாணிக்கம் போட்டிருந்தா நல்லா வந்துகிட்டு இருக்கு. பாருங்க, ஓரளவுக்கு செழுமையா தான் இருக்கு. இதுல என்னன்னா இந்த குப்பைக்கயிறையெல்லாம் பாருங்களேன், தண்டு எவ்வளவு பெருசு வந்து இலைகள்லாம் எவ்வளவு எவ்வளவு பெருசு இருக்குதுன்ட்டு. இந்த வெயிலையும் பிங்க் செம்பருத்தி நல்லா பூத்திருக்கு. அதை விடுத்து இங்க பாத்தீங்கன்னா இருவாச்சி பூ, அவன் ஒரு பூ வச்சிருக்கா. இருவாச்சி அடுத்தடுத்த நாட்கள்ல நிறைய பூக்கள் வரைக்கும்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். இங்க பாருங்க, நிறைய மொட்டுக்கள் வச்சிருக்கு. திகப்பூ தண்டு கீரை அது பாத்தீங்கன்னா அங்க வந்துகிட்டு இருக்கு. அதை விடுத்து பூக்கள் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா நமக்கு மல்லி அதிகமா வந்துகிட்டு இருக்கு. மல்லி காட்டுற பாருங்க, நிறைய வந்துச்சு, பறிக்காத விட்டுட்டோம். ஒரு சிலதை மட்டும் பறிச்சிருக்கோம். நிறைய பாத்தீங்கன்னா மல்லி வச்சுக்கிட்டு இருக்கு. மெக்சிகன் பெட்டுனியால ஒரே ஒரு பூ வச்சிருக்கு. நூத்தி எட்டு டிகிரி வெயிலுக்கு எலக்ட்ரானிக் டிவைசஸ் ஓவர் ஹீட் ஆகி ஆஃபே ஆகி போயிடுதுங்க. அப்படியே வெயில்ல இருக்கக்கூடிய செடிகளை மட்டும் டக்குன்னு வேகமா பார்த்துட்டு வந்துடலாம். ஏதோ நாங்க வந்து ஸ்ப்ரேயரை வச்சு கொஞ்சம் தண்ணீரை காட்டியும் கொஞ்சம் காப்பாத்தி வச்சுக்கிட்டு இருக்கோம். ஆஹ் எலுமிச்சை பார்த்தீங்கன்னா விலை ஜாஸ்தியா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு குட்டை ரக எலுமிச்சை பார்த்தீங்கன்னா நமக்கு ஓரளவுக்கு காய்கள் ஒன்று ரெண்டு கொடுத்துக்கிட்டு இருக்கு. அவனை இன்னும் கொஞ்சம் பராமரிப்பு பண்ணா வீட்டுக்கு தேவையான எலுமிச்சையை எங்கேயே எடுத்துடலாம். இந்த இதுலயும் வந்து ஒரு முருங்கைக்காய் விட்டுருக்குதுங்க. இங்க பாருங்க, அப்படி முருங்கைக்காய் நம்ம க்ரோ பேக்ல வச்சு வளர்த்துன முருங்கைக்காய் ஒன்று ரெண்டு அழகா வந்துகிட்டு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு முருங்கைக்காய் தயாராயிருக்கு. இது ஒரு முருங்கைக்காய், இது ஒரு முருங்கைக்காய், இன்னொரு முருங்கைக்காய் தயாராயிட்டு இருக்கு. முருங்கை பூவை பத்தி நமக்கு தெரிய மாட்டேங்குது, ஆனா பறவைகளுக்கு தெரியுது. அழகா கிளையில உக்காந்து அந்த முருங்கை பூவை உருவி உருவி சாப்பிடுதுங்க. புதுசா நம்ம வந்துட்டு ஆஹ் வெள்ளை நிறத்துல வாடாமல்லி வச்சிருந்தோம். அது வந்து நல்லா சூப்பரா வந்துகிட்டு இருக்கு. இந்த பாத்தீங்கன்னா சம்பங்கி பூ, அதுல பாருங்க எவ்வளவு பூச்சி தாக்குதல் இருக்குதுன்ட்டு. இருங்க காட்டுறேன். வெய்ய காலத்துல கோடை காலத்துல பூச்சி தாக்குதல் எப்படி இருக்கும்னா இங்க பாருங்களேன், உள்ள பாருங்க எப்படி வெள்ளை வெள்ளையா அத்தனையும் கா ஐயோ வேர்லேயே பார்த்தீங்கன்னா போட்டு அடிச்சிருக்கு மாவு பூச்சி. மாவு பூச்சி பாருங்க, இது அத்தனையும் வந்து கொஞ்சம் தவிர்க்கணும். பார்ப்போம்.
இந்த நூத்தி எட்டு டிகிரி கோடை வெயிலையும் எங்க மாடி தோட்டத்தினுடைய செடிகள் இந்த நிலைமையில தாங்க இருக்கு. பூக்களும் கம்மியா தான் இருக்கு, காய்கறிகள் கம்மியா தான் இருக்கு. லக்கா பாத்தீங்கன்னா முருங்கைக்காய் ஒண்ணு காய்ச்சிருக்கு. அதை விடுத்து பூக்கள்ல செம்பருத்தியும் மல்லிகை பூ சூப்பரா வந்துகிட்டு இருக்குங்க நம்ம மாடி தோட்டத்துல. மத்தபடி செடிகளை காப்பாத்துறதே கொஞ்சம் பெரிய வேலையா தான் இருக்கு. இன்னைக்கு சாயந்தரம் நம்ம மாடி தோட்டத்துல செடிகளை எப்படி குளிப்பாட்டுறோம், செடிகளுக்கு என்ன தண்ணி கொடுக்குறோம், என்ன உரம் கொடுக்குறோம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோல பார்க்கலாம். நம்ம மாடி தோட்டத்துல செடிகளை குளிப்பாட்டுறதுக்கு garden ஸ்ப்ரேயர் ஒன்று யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அந்த ஸ்ப்ரேயரை எப்படி யூஸ் பண்றது, அந்த ஸ்ப்ரேயரை கஸ்டமைஸ் பண்றது எப்படி அப்படிங்கிற ரெண்டு வீடியோஸ் ஏற்கனவே நம்ம சேனல்ல போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்க. நம்ம மாடி தோட்டத்துல செடிகளுக்கு வந்து பராமரிப்புக்காக பூச்சிக்கொல்லிகள், பயிரூக்கிகள் என்னென்ன கொடுக்க போறோம் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பார்க்கலாம். இது மட்டும் இல்லாம நம்ம யூடியூப் சேனல்ல வீட்டிலேயே காய்கறி உரம் தயாரிக்கிறது எப்படி அப்படிங்கிற வீடியோஸ் போட்டிருக்கோம். ஆஹ் விதை நேர்த்தி பண்றது எப்படி அப்படிங்கிற வீடியோ போட்டிருக்கோம். நிறைய gardening சம்பந்தப்பட்ட எக்கச்சக்கமான வீடியோஸ் இருக்கு. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. இப்படி ஒரு gardening சேனல் இருக்கு அப்படிங்கிறத உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் எதுவா இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.